என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, நாங்கள் நினைக்கிற அனைத்து மங்கள காரியங்களும் தடை இல்லாமல் நடக்கும். நினைச்ச காரியம் ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த காரியம் தடை இல்லாமல் நடக்கும். திருமணம், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் வச்சுக்கோங்க. இந்த மாயிலை இருக்கு இல்லையா, இந்த மாயிலை மங்கள காரியத்துக்காக தோரணமாக கட்டுவாங்க. கும்பாபிஷேகம் பண்ணும்போது இல்லை எந்த ஹோமங்கள் பண்ணாலும் கலசத்தில் இந்த மாயிலையை நம்ம பார்க்க முடியும். இந்த மாயிலை இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதனால வீட்லேயும் மாயிலை தோரணம் போடுறோம். நம்ம எதுக்காக இந்த வீடியோ நம்ம போடுறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு அம்மன் கோவிலில் தான் இது செய்யணும். அம்மன் கோவிலில் விளக்கு ஏற்றும் வழிமுறை தான். இப்போ நம்ம விளக்கு ஏற்றி தரையில் வைக்கக்கூடாது. விளக்கு ஏற்றி ஒரு தட்டில் வைக்கலாம், இல்லை அப்படின்னா வெத்தலை மேலே வைக்கலாம். இல்லை இது எதுக்கு அப்படின்னா, இந்த மாயலை இருக்கு இல்லையா, மங்களத்தை கொடுக்கக்கூடியது. மாயலை எல்லாருக்குமே தெரியும், மங்கள காரியத்துக்கு உகந்தது. இந்த மாயலையை என்ன செய்யுங்க, இந்த நுனி இருக்கு பாருங்க, இந்த நுனி நீங்கள் எந்த கோயிலில் போய் விளக்கேற்றினாலும் இந்த நுனி மட்டும் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். பார்த்துக்கணும், இந்த நுனி வந்து சூரியன் உதயத்தை பார்த்து இருக்க வேண்டும். அப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, இது போல் ரெண்டு அகல் எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு அகல் எடுத்திருக்கேன் இல்லையா, இது போல் ரெண்டு அகல் எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த நுனி, இந்த அகலுடைய நுனியும் இந்த நுனியும் இதுவும் கிழக்க பார்த்து தான் எரிய வேண்டும். அப்போ அங்கே விளக்கேற்றுற மேடை இருக்கும், இல்லை ட்ரே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல இந்த இடத்துல வச்சு சுத்தமான நெய் கண்டிப்பாக வேணும். அப்படி இல்லை அப்படின்னா செக்கில் ஆட்டினா நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெயாக இருக்கணும். இந்த எண்ணெயை ஊற்றி அம்மன், எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, ஆதிபராசக்தி வடிவில் துர்க்கையாக இருக்கட்டும், அங்காள பரமேஸ்வரியாக இருக்கட்டும், பச்சையம்மனாக இருக்கட்டும், மகாசக்தி ஆதிபராசக்தி, அவ்வளோதான் பெண் தேவதை. அந்த அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு ஏழு வாரங்க, இதுக்கு நேரங்காலம்லாம் தேவையில்லை, கோவில் இருக்கும்போது சரிங்களா. இதில் வந்து ராகுகாலம் யமகண்டம்லாம் பார்க்கணுமா? கோவில் இருக்கும்போது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, கோயில் என்ன ராகுகாலம் யமகண்டம் பார்க்கறது. அப்படி இந்த மாயிலை மீது விளக்கு ஏற்றி உங்களுடைய காரியத்தை நினச்சி வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நினச்சது அந்த ஏழு வாரத்துக்குள்ளே நடக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. மங்களத்தை தரக்கூடியது இந்த மாயிலை. எதுக்கெல்லாம் உதவும் உங்களுக்கே தெரியும். இந்த மாயிலை கலசத்துக்கு மெயினாக வைப்பாங்க. ஏன்னா அந்த கலசத்தில் வைக்கும் போது அந்த இடமே ஐஸ்வர்யம் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மங்கள காரியங்களுக்கு முக்கியத்துவமே இந்த மாயிலை தான். அப்போ இந்த மாயிலையை வச்சு நம்ம அகல் மேலே வச்சு கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் நுனி, அதே மாதிரி விளக்கும் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.